நாம் எல்லாரும் Beach க்கு போகும்போதெல்லாம் இந்த ஸ்வீட் கார்னை பார்த்தா வாங்கி சாப்பிடுவோம் இல்லையா? இந்த சுட்ட ஸ்வீட் கார்ன் தான் வீட்டிலேயே எப்படி ஈஸியாக செய்யலான்னு பார்க்கலாம். சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரையும் இதை ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளோ சாஃப்டாக டேஸ்ட்டாக இருக்கும். இதை Beach இல் சுடும்போது என்னென்ன மசாலா போடுறாங்க, எப்படி செய்கிறாங்கன்னு நம்ம வீட்டிலேயே ஈஸியாக செய்யலாம். அது எப்படின்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போய் ஒரு சின்ன பவுல் எடுத்துக்கலாம். இதில் ஃபஸ்ட்டு 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்துக்கலாம். அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கலாம். Beach இல் செய்யும்போது பட்டர் சேர்ப்பாங்க. நான் இன்றைக்கி நெய் சேர்த்து செய்கிறேன். என்கிட்ட பட்டர் இப்போ இல்லை, அதனால் நெய் சேர்த்துக்கிறேன். பட்டர் இல்லைன்னா நெய் சேர்த்திங்கன்னா ரொம்ப வாசமாக இருக்கும். இல்லைன்னா சாதாரணமாக நம்ம குக்கிங் ஆயில் கூட சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக. ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா இதை எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மசாலா ரெடியாக இருக்குது. இது ஒரு ஓரமாக இருக்கட்டும். அடுத்ததாக அடுப்பை பற்ற வச்சு இதை போல் கம்பியை நம்ம வச்சுக்கலாம். கடைகளில் இதை போல் கம்பி கிடைக்கும். சிக்கன் சுடுறதுக்கு, இதை மாதிரி கார்ன் சுடுறதுக்கு எல்லாம் இருக்கும்ல, அந்த கம்பி தான். அடுப்பை நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு நம்ம சுட ஆரம்பிச்சிட வேண்டியதுதான். இப்போ பாருங்கள், நான் சுடுறதை பாருங்கள். இதை போல் தான் நல்லா சுட்டு எடுக்கணும். ஒவ்வொரு இடத்தையும் நம்ம நல்லா சுற்றி சுற்றி காமிச்சு நல்லா வேக விடணும். நாம் ஸ்வீட் கார்ன் வாங்கிட்டு வந்த பிறகு நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கணும். ஆனால் அந்த தோலை நம்ம பிச்சிடக்கூடாது. அந்த தோலை பிடிச்சிக்கிட்டு தான் நம்ம சுடணும். இல்லைன்னா இதை சுட்டு எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். தோலோடே வச்சு தான் நம்ம சுடணும். இப்போ ஓரளவு வெந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம மசாலாவை சேர்த்துக்கலாம். மசாலாவை சேர்க்குறதுக்கு முன்னாடி ஒரு பாதி லெமனை வெட்டி வச்சுக்கலாம். அந்த லெமனில் தொட்டு தான் இதை நம்ம தடவ போகிறோம். அந்த புளிப்பும் இதில் இறங்கணும். நான் இன்றைக்கி 2 கார்ன் சுட்டு எடுக்க போகிறேன். நல்லா பெரிய கார்ன் தான், அதனால் இந்த மசாலா சேர்த்துருக்கேன். நீங்கள் எவ்வளோ சுடுறீங்களோ அதுக்கு தகுந்த போல் மசாலாவை குறைச்சிக்கலாம், கூட்டிக்கலாம்.
மசாலா, லெமன் எல்லாமே எல்லா இடத்துலையும் படுறது போல் நல்லா தடவி விட்டுக்கணும். நல்லா இதை போல் வேக வச்சு எடுத்துக்கணும். இதே போலயே இன்னொரு கானையும் நான் சுட்டு எடுத்துக்கிறேன். நம்ம சேனலை நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க. ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க. நான் ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா கரெக்டாக 2 ஸ்வீட் கார்னுக்கும் கரெக்டாக இருந்தது. எங்கள் வீட்டில் ஸ்வீட் கார்ன் வாங்கினா எப்போதுமே இதை போல் சுட்டு தான் சாப்பிடுவோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இதை 10 நிமிஷத்தில் ஒவ்வொரு கார்னும் வெந்து வந்துடும். இதே மெத்தடில் நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சூப்பராக இருக்கும். பீச்சுக்கு நம்ம அடிக்கடி போயிட்டுருக்க மாட்டோம், எப்போயாவது ஒரு தரம் தான் போவோம். அப்படி தான் அப்போ போகும்போது தான் இதை மாதிரி கார்ன்லாம் நம்ம வாங்கி சாப்பிட முடியும்னு நினைக்க வேண்டியதில்லை. இதே மாதிரியே வீட்டில் ஈஸியாக செஞ்சு நம்ம அடிக்கடி சாப்பிட்லாம். இப்போ தான் இந்த ஸ்வீட் கார்ன் சீசன் இருக்குது. சீசனில் கிடைக்கும் போதே இதை போல் வாங்கி அடிக்கடி உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கும் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுங்க. நல்லா சூப்பராக வீட்டிலேயே ஈஸியாக நம்ம சுட்டு எடுத்தாச்சு. சாப்பிட்றதுக்கு அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். காரசாரமாக புளிப்பாக சுட சுட சாப்பிட்டா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் வேறொரு நல்ல வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். Thank you.